டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆரே வீழ்த்தியாச்சு, ஈசாலா கப்பு நம்து தானே. இப்படி வந்து RCB ஃபேன்ஸ் கெத்தாக சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் RCB ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்ச்சில் RCB தான் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஃபஸ்ட்டு ஓவரில் என்னதான் டீகாக்கோட கேட்சை சுயாஷ் சர்மா மிஸ் பண்ணியிருந்தாலும் நான் வந்து கேட்சை பிடிப்பேன் அப்படின்னு ஜிதேஷ் சர்மா சூப்பராக கேட்சை பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ரஹானேவும் சுனில் நரேனும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலேயே ரஹானே அதிரடியாக விளாண்டு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாமல் RCB திணறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் ரஷிக்தார் வந்து நான் சுனில் நரேனை தூக்குவேன் அப்படின்னு சூப்பராக அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து கேகேஆருக்கு ஏமனா குருணால் பாண்டியா வந்தாருங்க. வந்த மனுஷன் வந்தவுடனே வந்து ரஹானே வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங்னு சொல்லி அடுத்தடுத்து விக்கெட் வந்து எடுத்தாரு. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ஆங்கர்ஸ் மட்டும் நின்று நல்ல ஒரு ஆங்கரிங் இன்னிங்ஸை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால கேகேஆரோட ஸ்கோரு ஒரு வழியாக வந்து கம்மியாயிடுச்சுங்க. இருபது ஓவர் முடிவில் கேகேஆர்னால வெறும் நூற்றி எழுபத்தி நாலு ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு டீசெண்டான ஸ்கோர் தான், RCB ஈஸியாக சேஸ் பண்ணாலும் கொஞ்சமாவது KKR பவுலிங்கில் டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. RCB ஸ்டார்டிங்லேருந்தே பிரிச்சுமே ஆரம்பிச்சிட்டாங்க. பிலிப் சால்ட்டும் கோலியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலேயே பிலிப் சால்ட்டு மனுஷன் அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடித்து நொறுக்கி தள்ளிட்டாப்ல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாமல் KKR திணறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வருண் சக்கரவர்த்தியாவது விக்கெட் எடுப்பார்னு பார்த்தா அவரோட ஃபர்ஸ்ட் ஓவரில் மனுஷன் இருபத்தோரு ரன்னு வாரி கொடுத்தாருங்க. எப்படியாவது இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வழியாக எப்படியோ வருண் சக்கரவர்த்தி பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கோலியும் படிக்கலும் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நம்ம விராட் கோலி ஹாஃப் செஞ்சுரி அடித்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது படிக்கலும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து ரஜத் பட்டிதார் வந்தாருங்க. மனுஷன் நான் கேப்டன்னா எப்படி விளையாடுறேன்னு பாருங்க அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. விராட் கோலியும் கேப்டன் ரஜத் பட்டிதார் சேர்ந்தே இந்த மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ரஜத் பட்டிதாரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டனும் விராட் கோலி சேர்ந்து இந்த மேட்சை பதினேழாவது ஓவர்லேயே ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை RCB வின் பண்ணது மூலமாக இந்த IPL சீசனை வெற்றியோடு தொடங்கியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி RCB அடுத்தடுத்த மேட்சை வின் பண்ணி தொடர் வெற்றிகளை பதிவு பண்ணணும் அப்படின்றதான் RCB ஃபேன்ஸ் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இனி வரப்போகிற மேட்ச்சில் RCB இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.